ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆவியானவர் ஒரு பலத்த கிரியை செய்வதற்காக நாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆவியானவர் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். சில நேரத்தில் ஆண்டவர் செய்கிற கிரியைகள் வெளிப்படையாக காணப்படாவிட்டாலும் ஆண்டவர் மறைமுகமாக பெரிய காரியங்களை செய்து வருகிறார். எலியாவின் காலத்தில் எலியா யோசித்தான், தான் ஒருவன் மாத்திரம் தீர்க்கதரிசிகளில் மீதியாய் இருக்கிறேன், மற்றவர்கள் எல்லாருமே பலிபீடங்களை இடித்து போட்டு ஆண்டவரை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள், நான் எல்லாரை விட நல்லவன் அல்ல என்று எண்ணி சோர்ந்து போய் அந்த நாட்களில் இருந்த சூழ்நிலையைக் கண்டு அவன் மனம் பதறி பேசுகிறான், சோர்ந்து போய் படுத்து கொள்ளுகிறான். அவனை தட்டி எழுப்பின போதும் திரும்பவும் படுத்து ஆகாரத்தை புசித்து தூங்குகிறான். போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி ஆண்டவர் அவனை உற்சாகப்படுத்தி அவனுக்கு கொடுத்த போஜன பலத்தினால் புறப்பட்டு போன போதிலும் மறுபடியும் கெபிக்குள் போய் நுழைந்து ஒளித்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் அவனை வெளியே கொண்டு வந்து பர்வதங்களிலே நிற்க வைத்து அவனுக்கு முன்பாக பெரும் காற்றையும் பூமி அதிர்ச்சியையும் அக்னியையும் அனுப்பினார். அதற்கு பின்பு ஒரு மெல்லிய சத்தம் அவன் காதுகளில் கேட்டது, இங்கே உனக்கு என்ன வேலை, வெளியே வா, உன்னை கொண்டு நான் அபிஷேகம் பண்ண வேண்டிய ராஜாக்கள் உண்டு, தீர்க்கதரிசிகள் உண்டு, செய்ய வேண்டிய பணி முடிந்து போகவில்லை என்று அவனை உற்சாகப்படுத்தி அவனை வந்த வழியே கொண்டு போய் மறுபடியும் ஆண்டவர் அவன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்தது போல இந்த நாட்களிலேயும் ஆண்டவர் எத்தனையோ பேரை எழுப்பியிருக்கிறார். எத்தனையோ இடங்களில் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அவர் செய்து வருகிற கிரியைகளை சில நேரங்களில் அவர் வெளிப்படுத்துவதில்லை.
ஆனால் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சில ஆத்துமாக்களை ஆச்சரியமாய் மாற்றி ரட்சிக்கிறதை காண முடியும். வாரத்தில் ஒரு ஒரு மகள் தன் கணவனை இழந்து வேதனையோடு கூட இருந்த மகள் தன்னுடைய கவலைகளினால் நிறைந்து வேதனையோடு இருந்த போது பிசாசின் போராட்டத்தில் மாட்டிக்கொண்டாள். பிசாசு பிடித்தவளை அலக்களித்து அவளை வேதனைப்படுத்தின போது சாதாரணமாய் ஒருவர் போய் ஆண்டவரை பற்றி சொன்ன போது, கொண்டு வந்த அந்த பிசாசுகளை துரத்தின போது அவள் சொல்லுகிறாள், எவ்வளவு ஆச்சரியமாய் இருக்கிறது இந்த ஆண்டவருடைய செயல். இதுவரைக்கும் இந்த ஆண்டவரை நான் அறியாமல் போய்விட்டேனே, இனிமேல் என் வாழ்நாளெல்லாம் அவருக்காகவே நான் வாழுவேன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். இப்படி எத்தனையோ பேரை ஆண்டவர் தொடுகிறார், வாழ்க்கையை மாற்றுகிறார். ஆண்டவர் ஆங்காங்கே கிரியை செய்து கொண்டு வருகிறார். வெளிப்படையாய் பெரிய காரியங்கள் வராவிட்டாலும் ஆண்டவர் செய்கிற அந்த எழுப்புதலை நாம் அறிந்து கர்த்தரை தோத்திரம் பண்ணி எதிர்பார்த்து கொண்டே இருப்போம். இன்னும் மகிமையான காரியங்களை ஆண்டவர் செய்ய நாம் எல்லாரும் காத்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பலத்த ஒரு பெரும் காற்று வீசப்போகிறது. ஆண்டவருடைய எழுப்புதல் வரப்போகிறது. கர்த்தர் வானங்களை திறந்து தம்முடைய ஆவியை ஊற்றி அற்புத அடையாளங்கள் பலத்தோடு ஆண்டவர் கிரியை செய்ய போகிறார் என்ற விசுவாசத்தோடு காத்திருப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பு நானூறு வருஷம் இருண்ட காலம், தீர்க்க தரிசிகள் இல்லை, தீர்க்கமான வசனங்களும் இல்லை. இந்த பூமியே இருண்டு போயிருந்த காலங்கள் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தபோது அவர் சொல்லுகிறார், இனிமேல் வரப்போகிற இந்த சீசன்ஸ், இனிமேல் வரப்போகிற இந்த காலங்கள் வித்தியாசமானவைகள்.
அது என்ன? வானங்கள் திறந்திருக்கிறதை பார்ப்பீர்கள், தேவதூதர்கள் ஏறி இறங்குகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். இம்மானுவேலன் ஆகிய தேவன் நம்மோடு கூட இருப்பதற்கும் இந்த பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரு தொடர்பை உண்டாக்க ஆண்டவர் வானத்தை திறக்கிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். வானத்தை திறந்து கிழித்து இறங்கும்போது பர்வதங்களெல்லாம் அதிர்ந்து போகும், உருகி போகும் மெழுகை போல ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னத்தை இந்த நாட்களில் ஆண்டவர் அப்படி ஊற்றுவாராக. இருண்ட நேரங்கள் வரும்போது ஆண்டவர் யாக்கோபு தன் சொந்த வீட்டை விட்டு தன் சகோதரனுக்கு பயந்து ஓடுகிறான். வனாந்தரத்திலே இருண்ட நேரம், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் ஒரு கல்லை எடுத்து படுத்து தூங்குகிறான். ஒரு ஏணி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே வருகிறது. தேவதூதர்கள் ஏறி இறங்குகிறதை பார்க்கிறான். மேலே ஆண்டவர் இருந்து அவனோடு கூட பேசுகிறார். அவன் வாழ்க்கையில் மெய்யாகவே இது தேவன் தங்கியிருக்கிற ஸ்தலம், இது பயங்கரமான ஒரு இடம் என்று சொல்லி அந்த இடத்தில் ஒரு கல்லை நிறுத்தி அடையாளமாக அபிஷேகம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். பின்பு அதே இடத்துக்கு அவனை கொண்டு வருகிறார். ஆண்டவர் கொடுத்த அந்த தரிசனம் இப்பொழுது பார்க்கிறோம். மெய்யான தேவன் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உடையவர் என்பதை பார்க்கிறோம். வரும் நாட்களில் ரெண்டு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, தரிசனம் காண்கிற மக்கள், அந்த அனாயிண்டிங், தரிசனத்தை காண்கிற அனாயிண்டிங். வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிற அனுபவத்தை பார்க்க போகிறோம். இதுதான் எழுப்புதலின் காலங்கள். தரிசனம் பார்ப்பார்கள். ஆண்டவர் கடைசி காலங்களிலே தரிசனங்களை தருவார். நாம் தரிசனங்களை பார்க்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், பிரச்சனைகள், அநேகருக்கு நெருக்கங்கள், தொல்லைகள், அதனுடைய திரட்சி, வேண்டாத நேரம் அதிக நேரம் தூங்கி ஆண்டவர் சமூகத்தை இழந்துட்டு ஆண்டவர் தட்டி எழுப்புற நேரம் எழும்பாமல் இருந்துட்டா வேறு விதமான சொப்பனங்கள் மக்களை தாக்குகிறது. ஆனால் ஆண்டவர் இந்த நாட்களிலே மகிமையான தரிசனங்களை கர்த்தர் தரப்போகிறார். தரிசனங்கள் நாம் பார்க்க வேண்டும்.
எப்படி ஆண்டவர் காரியத்தை செய்வார், எப்படி ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு வருவார்கள், எப்படி சபைகளெல்லாம் கட்டப்பட போகிறது, எப்படி சபைகள் விரிவடைய போகிறது, எப்படி ஆவியானவர் ஊற்றப்பட போகிறார், எப்படி இருண்ட வானம் அகன்று போக போகிறது, எப்படி ஆண்டவர் ஒரு பெரிய ஆவியின் மழையை ஊற்றி தடுத்து நிறுத்துகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போடுவார். தம்முடைய பிள்ளைகளை ஓயாமல் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த பிசாசை அன்றைக்கு மிகாவேல் தேவதூதன் யுத்தம் பண்ணி அவன் இருந்த இடமே காணாமல் போனது என்று எழுதப்பட்டிருக்கிறதே. ஆண்டவர் அவன் இருந்த இடங்களையெல்லாம் மாற்றி அமைத்து ஒரு பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஆண்டவர் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி வானம் திறக்க வேண்டும். இயேசு ஞானஸ்நானம் எடுத்த போது ஜெபம் பண்ணுகிறார். அந்த ஜெபத்தினுடைய பலன் என்ன? ஆவியானவர் இறங்க வேண்டும் தன் மேலே. ஆண்டவர் செய்த அந்த ஜெபத்துக்கு பதிலை நாம் பார்க்கிறோம். வானம் திறக்கிறது, ஆவியானவர் இறங்குகிறார், தேவன் பேசுகிறார். இந்த அனுபவங்கள் தான் இந்த நாட்களில் எழுப்புதல் நாட்களிலே வரும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையினாலே நாம் இந்த நாட்களில் தேவனே, ஊழியர்கள், விசுவாசிகள், சபைகள் தரிசனம் காண்கிற சபைகளாக மாறட்டும், வானம் திறந்திருக்கட்டும். அந்த எழுப்புதலுக்காக காத்திருக்கிறோம். இன்றைக்கு துக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு நீ இருப்பாயானால் ஆண்டவர் உனக்கு இந்த நாட்களில் நல்ல தரிசனங்களை தரப்போகிறார். உனக்கு ஆண்டவர் கொடுத்த தரிசனம் தாமதித்தாலும் நிச்சயம் நிறைவேறும். ஆண்டவர் தம்முடைய தூதர்களை உனக்கு அனுப்புவார். வானம் உனக்கு திறக்கப்படும் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறார். என்றைக்குமே போராட்டமான வாழ்க்கை அல்ல. நாம் சரித்திரத்தை படிக்கும்போது ஆண்டவர் எப்படி காலா காலங்களில் வரங்களை ஆண்டவர் அருளி செய்தார். காலா காலங்களிலே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு நாம் பார்க்கும்போது அதுவரைக்கும் நீண்ட ஆண்டுகளாக சபைகளிலே பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்ட அனுபவம் இல்லாமல் இருந்தது. வில்லியம் சீமோர் என்ற தேவனுடைய தாசன் ரொம்ப பாடுபட்டவர், கஷ்டப்பட்டவர், கருப்பு இனத்தை சேர்ந்தவர், ஒதுக்கப்பட்டவர்.
அவர் ஒரு சிறு கூட்டமாக கூடி தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த போது வானம் திறக்கப்பட்டது, ஆவியானவர் ஊற்றப்பட்டார், அக்கினி அசுசா ஸ்ட்ரீட்டில் இறங்கினது, அந்நிய பாஷை அடையாளத்தோடு அபிஷேகம் பெற்றுக்கொண்டனர். அன்றைக்கு அந்த ஊற்றப்பட்ட ஆவியானவர் தான் உலகமெங்கிலும் பெந்தெகோஸ்தே சபைகளை ஸ்தாபிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபைகள், சர்ச் ஆஃப் காட் சபைகள், இன்னும் பலவிதமான சபைகள் அந்த நாட்களில் உருவானது. சபைகள் வளர ஆரம்பித்தது. ஆண்டவர் ஆவியானவர் ஊற்றப்பட்ட அந்த நாட்கள், அதற்கு பின்பு தொடர்ந்து ஆண்டவருடைய கிரியைகள் படிப்படியாக வெளிப்பாடுகளோடு ஜனங்கள் தேவனை அறிய ஆரம்பித்தார்கள். கிஃப்ட் ஆஃப் ஹீலிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே எங்கு பார்த்தாலும் மக்கள் சுகமடைந்தார்கள். அற்புதங்கள் நடந்தது, அடையாளங்கள் நடந்தது. ஓரல் ராபர்ட்ஸ் போன்றவர்கள், டி எல் ஆஸ்போன் போன்றவர்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபம் பண்ணி வியாதியஸ்தர்களுக்காக ஜெபித்த போது எத்தனையோ எத்தனை அற்புதங்கள் நடந்தது. ஹீலிங் மிராக்கிள்ஸ் தானாக கூட்டங்களிலே ஏகப்பட்ட மனிதர்கள் சுகமடைந்து வந்தார்கள். ஆண்டவர் அவைகளை புதுப்பித்தது போல இந்த கடைசி நாட்கள் ஆகிவிட்டது. நிச்சயம் எழுப்புதல் காலம் மறுபடியும் இந்த நாட்களிலே the healing power, signs and wonders இன்னும் அதிகமாய் நடக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. கிஃப்ட் ஆஃப் ஃபெய்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே விசுவாச வரங்கள் அவிழ்த்து விடப்பட்டது. மக்கள் விசுவாசம் இல்லாமலே விசுவாசத்திலே சோர்ந்து போய் தளர்ந்து போன மக்கள் ஏராளம். மறுபடியும் விசுவாசம் வந்தபோது ஏராளமான ஆத்துமாக்கள் விசுவாச வரங்களை பெற்று பெரிய காரியங்களை செய்தார்கள். ஆண்டவர் மக்களுக்குள்ளே சொல்ல முடியாத அளவுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்தார். சில நேரத்தில் அந்த விசுவாச வரம், அந்நிய பாஷை பேசும் வரம், ஹீலிங் அவர்கள் அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போய் அவைகளெல்லாம் தளர்த்தப்பட்டாலும் உண்மையான விசுவாசம் மக்களுக்குள்ளே வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆரோக்கியமான விசுவாசம்.
உண்மையான விசுவாசம், வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவரை விசுவாசிக்கணுங்கிற அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து மக்களுக்குள் ஆழமான விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்தார். Gift of prophecy, word of knowledge, தீர்க்க தரிசன வரங்கள், வேர்ட் ஆஃப் நாலேஜ், ஞானத்தின் அறிவை உணர்த்தும் வசனங்கள், இவைகளெல்லாம் வர ஆரம்பித்தது. டாக்டர் டிஜிஎஸ் Dhinakaran அவர்களை ஆண்டவர் வல்லமையாக இந்த தேசத்தில் பயன்படுத்தினார். அவருக்கு வேர்ட் ஆஃப் நாலேஜ் உண்டு. அது மாத்திரமல்ல, ப்ராஃபஸி கிஃப்ட் அவருக்கு உண்டு. எத்தனையோ முறை என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கிறேன். நான் முதல்ல ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னால் பைபிள் ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கும் போது அவர் பெங்களூர் பட்டணத்துக்கு ஒரு சின்ன சபைக்கு வந்திருந்தார். அப்பொழுது சிலர் என்னை அழைத்து கொண்டு போய், இந்த தம்பிக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னவுடன் அவர் என்னை கட்டி பிடித்து கொண்டு, வரப்போகிற இந்தியாவின் எழுப்புதலில் ஆண்டவரே இவரையும் நீர் பயன்படுத்தப் போகிறீர், இவரை நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர், இவருடைய வாழ்க்கையில் பலவிதமான வழிகளின் வழியாக போகும்போதெல்லாம் நீர் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வீர் என்று சொல்லி அவர் மேட்டூரில் அப்பொழுது இருந்தார், ஸ்டேட் பேங்க்கில் வேலை செய்து என்னை பார்த்து சொன்னார், வெள்ளிக்கிழமை நான் அங்கே ஒரு கூட்டம் நடத்துவேன், நீ வந்து அங்கே பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். நானும் மேட்டூருக்கு போய் அவர் வீட்டில் தங்கி இருந்து அந்த கூட்டத்தில் நான் பிரசங்கம் பண்ணேன். பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே அவர் வீட்டுக்கு கூட்டு போய் ரெண்டு நாள் அங்கே தங்க வைத்து ஒரு நாள் என்னை அழைத்து ஜெபம் பண்ணினார். எப்படி பிரசங்கம் பண்ணணும், இன்னும் எப்படி நீ உன்னுடைய பிரசங்கத்தை இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்லி கொடுத்து வீட்டில் தங்க வைத்து ஒரு நேரம், நேரமே அவருக்கு இல்லை, ஆஃபீஸ் வேலை பல இடங்களுக்கு போகணும், ஒரு நேரம் எடுத்து எனக்காக வந்து ஜெபம் பண்ணார். நான் எப்படி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறேன் என்பதை குறித்து அவர் அழகாக தெளிவாக சொல்லி எப்படி ஆண்டவர் பயன்படுத்துவார் என்று அந்த தீர்க்க தரிசன வரம், அறிவை உணர்த்தும் வசனம் அன்றைக்கு நான் வாலிபனாக இருந்தபோது என்னை அதிக உற்சாகப்படுத்திட்டு இப்படிப்பட்ட அநேக பேரை ஆண்டவர் எழுப்பியிருக்கிறார். சில தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் எழுப்பினார். என்னுடைய வாழ்க்கையில் பெர்னார்ட் பிளெஸிங் என்ற ஒருத்தரை கொண்டு வந்தார். அவர் சொன்னார், ஒரு நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, உனக்கு உலக அனைத்தில் இருந்து உள்ள ஊழியர்கள் பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க, உன்னை பாராட்டி ஒரு இதை கொடுக்குறாங்கன்னு சொன்னார். நான் நினச்சேன், உலகத்தில் இருந்து எனக்கு எங்கே யார் பாராட்ட போகிறா, நமக்கு அவ்வளவு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துக்கிட்டு இருந்த போது ஒரு நாள் என்னை பிரசங்கிக்க கூப்பிட்டார்கள். ஒரு நாலாயிரம் பேர் அமெரிக்காவில் ஒரு இடத்துல நாலாயிரம் பேர் இருக்கிற ஒரு கூட்டம். அங்கே பிரசங்கத்துக்கு கூப்பிட்டாங்க. அரை மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ணுறதுக்கு அங்கே போட்டி வந்துச்சு. எனக்கு உடம்பெல்லாம் வலி, பிரயாணம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அங்கே போய் பிரசங்கம் பண்ணவா சொல்லிட்டு அங்கே என்னால் வர முடியாது அப்படின்னு போட்டுட்டேன். ஆனால் அங்கேருந்து கூப்பிட்றாங்க என்னை. கூப்பிட்டு உன்னை உனக்காக நாங்கள் ஒரு பெரிய வெ வெகுமதி உன்னை பற்றி பாராட்டி நீ உனக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தீர்மானம் பண்ணி வச்சுருந்தோம், நீ வர முடியலை, ஆனால் ஃபோனில் நீ இப்போ பிரசங்கம் பண்ணி அதை வாங்கணும் அப்படின்னாங்க. இப்படியெல்லாம் ஆண்டவர் பேசி உற்சாகப்படுத்தி இந்த மாதிரி ஆண்டவர் நல்ல வார்த்தைகளை கொடுத்து நம்ம நடத்துவார். இந்த நாட்களில் சபை முழுசும் உள்ள மக்கள் நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்தி விருத்தி உண்டாக்க, உற்சாகப்படுத்த, எச்சரிப்பு கொடுக்க, தேற்ற, இப்படிப்பட்ட வார்த்தைகள் இந்த கடைசி காலத்தில் வர வேண்டும். தேவனுடைய ஊழியர்கள் அப்படியெல்லாம் இருந்தார்கள். பால் கெயின் என்ற ஒரு ஊழியர் இருந்தார். வேர்ட் ஆஃப் நாலேஜ் அவருக்கு ரொம்ப அதிகம் உண்டு. நீங்கள் போனீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, உங்கள் ஃபோன் நம்பர் என்ன, இதெல்லாம் சொல்லுவார். இப்போ நிறைய ஃபேக் நிறைய வருது, அது இல்லை. இவங்கெல்லாம் நீண்ட நாட்களாக உண்மையான ஊழியக்கார். பால் கெயின் அவரை நானே நேரில் போய் பார்த்துருக்கிறேன். அவர் நாம் போன நேரத்தில் அவர் சோர்ந்து போயிருந்தார். அவரோடு கூட உள்ள ஊழியர் அவரை விட்டுட்டு போனதுனால சோர்ந்து போயிருந்தார். அவரை உற்சாகப்படுத்தி ஜெபம் பண்ண வேண்டியது. ஆனால் அவரை ஆண்டவர் எத்தனையோ பேருக்கு பயன்படுத்தி அநேகம் பேர் ஆண்டவர் அவர் மூலமாக தொட்டிருக்கிறார். அற்புதங்களை செய்கிற சக்திகள், அந்த வரங்கள் கிரியை செய்ய இந்த நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இன்னும் அற்புத அடையாளங்களோடு நல்ல ஊழியம் செய்கிற மக்கள் இருக்கிறாங்க. பென்னிஹின் நல்ல தேவனுடைய சமூகத்தில் பல மணி நேரம் காத்திருந்து, கேத்ரின் கூல்மன் இந்த அம்மாலாம் பதினெட்டு மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து போய் கூட்டத்துக்கு போமுனாலே ஜனங்கள் சுகம் அடைஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹீலிங் ரெஸ்டரேஷன் மிராக்கிள் சயின்ஸ் அண்ட் ஒண்டர்ஸ் நடக்கிற காலங்கள் இது. நிச்சயம் ஆண்டவர் இதெல்லாம் ஒரு எழுப்புதலின் காலத்தில் கொண்டு வருகிறார். உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய நீங்கள் காத்திருங்க. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவன் மகிமையின் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும், பரிசுத்தவான்கள் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமை ஐஸ்வர்யம் என்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும்படி வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறியும்படி பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள் நமக்கு வேணும். எதுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்ணு வேணும்? அவர் நம்முடைய நம்மை எப்படி அழைச்சிருக்கிறார், நம்ம எப்படி அவர் நமக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார், எப்படி அவர் மரித்தோர்ந்து எழுப்பின அந்த வல்லமையை நமக்கு விசுவாசித்தா தருவார். இந்த நாட்களில் கரவைத்து ஜெபம் ஆண்டவரே, அந்த உயிர்த்தெழுதின் வல்லமையை நாங்களும் அறியணும். மரித்தவங்க உயிரோட கூட எழும்பணும். மரித்த அவயவங்களெல்லாம் உயிர்ப்பிக்கப்படணும். மரித்த சபைகள் உயிர்ப்பிக்கப்படணும். மரித்த மனிதர்கள் உயிர்ப்பிக்கப்படணும். அந்த எழுப்புதலை நாங்கள் இந்த நாட்களில் காண கிருபை தருவீராக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன், குமாரர் உன் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், வாலிபர் தரிசனம் அடைவார்கள், மூப்பர் சொப்பனங்களை காண்பார். கடைசி நாட்களில் ஆவியானவர் அளவில்லாமல் ஊற்றப்படும் போது நம்முடைய குமாரர்கள் குமாரத்திகள், நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய மூப்பர்கள், சபையில் இருக்கிற அத்தனை விதமான ஜனங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை, ஆவியை ஊற்றுவார் என்ற திருவசனம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இதை ஆண்டவர் நிச்சயம் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவர் தீர்க்க தரிசனங்களை தருவார், தரிசனங்களை தருவார், ஆவியை ஊற்றுவார். தம்முடைய வல்லமை இந்த நாட்களில் நம்ம பார்ப்போம் என்ற நம்பிக்கையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்று வாசிக்கும் போது, உங்கள் காதுகள் பின்னாலே கேட்கும் சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். சத்தம் நமக்கு ஆண்டவர் பேசுகிற சத்தம் கேட்கணும். சத்தம் மாத்திரம் இல்லை, ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை சொல்லி அதை காண்பிப்பார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழாம் வசனத்தை வாசிக்கும்போது, சவுல் வர ஒரு நாளுக்கு முன்னமே கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க, நாளை நேரத்துக்கு பென்யமீன் நாட்டானாய் ஒரு மனுஷன் உன்னிடத்துக்கு அனுப்புவேன், அவனை என் ஜனமாய் இஸ்ரவேல் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான், என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்து வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தி இருந்தார். சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் நம்மிடத்து, இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான் என்றார். ஆண்டவர் சாமுவேலோட பேசுகிறார். அதுக்கு முந்தின நாளே, சாமுவேல் வர்றதுக்கு முந்தின நாளே அவனோட பேசுகிறார். ஒருவன் நாளைக்கு நேரத்தில் வருவான், அவனைத்தான் நான் ஜனத்தின் அதிபதியாக அபிஷேகம் பண்ண போகிறேன். அடுத்த நாள் அதே நேரத்தில் சவுல் வருகிறதை கண்டபோது, நேற்று நான் உனக்கு சொன்ன இவன்தான், இவனைத்தான் என் ஜனத்துக்கு அதிபதியாக அபிஷேகம் பண்ண போகிறேன், பெலிஸ்தரின் கைக்கு என் ஜனத்தை விடுவிப்பான், என் ஜனங்களுடைய கூக்குரல் எனக்கு கேட்டது என்று சொல்லப்பட்ட வசனத்தை பார்க்குறோம். இப்படி தான் ஆண்டவர் கடைசி நாட்களில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நிச்சயம் ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இன்னைக்கு செய்துக்கிட்டு வர்றார். இந்த மாதிரி அபிஷேகம் வரும்போது எழுப்புதலை நாம் பார்ப்போம். ஆண்டவர் மகிமையான காரியங்களை நமக்கு செய்ய போகிறார். அதை எதிர்பார்ப்போம். ஆண்டவரே, சாதாரண விசுவாசிகளுக்கும் ஊழியர்களுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் இந்த நாட்களில் இப்படிப்பட்ட மகிமையான காரியத்தை நீங்கள் செய்யுங்கப்பா, உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய நாம் காத்திருப்போம். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியாக தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில், ஆண்டவரே வரங்களை எனக்கு தாங்க, வானம் எனக்கு திறந்திருக்கட்டும். காலா காலங்களில் நீர் ஆண்டவரே வரங்களை வெளிப்படுத்தினது போல இந்த கடைசி காலத்திலேயும் எல்லா வரங்களும் கிரியை செய்யத்தக்கதான காலமாய் இருக்கிறது. சபையில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் வரங்கள் கிரியை செய்யட்டும்.
கிரியை செய்யாத வரங்களெல்லாம் இந்த நாட்களில் கிரியை செய்ய ஆரம்பிக்கிட்ட ஆண்டவரே. தீர்க்க தரிசன வரங்கள், அறிவை உணர்த்தும் வசனம், ஞானத்தை போதிக்கும் வசனம், அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற ஆண்டவரே வரங்கள், விசுவாச வரங்கள், வார்த்தையின் வரங்கள், வியாக்கியான வரங்கள், வெளிப்பாட்டின் வரங்கள் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. சூப்பர் நேச்சுரல் மினிஸ்ட்ரிஸை பார்க்க உதவி செய்யும். ஏமாற்று ஊழியம் அல்ல, உண்மையான வரங்கள் மக்களுக்குள்ளே கிரியை செய்து மக்களை ஆசீர்வதிக்கட்டும். துதி கன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள். சத்தியம் டிவிக்காக ஜெபம் பண்ண மறக்காதிருங்கள். ஆண்டவர் அதை பாதுகாக்கணும். தொடர்ந்து ஒரு எழுப்பு ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும். அங்கு ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்களுக்கும் ஆண்டவர் பெரிய பாதுகாப்பையும் கிருபையும் கொடுக்க ஜெபம் பண்ணுவோம். எழுப்புதலை காண்போம். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.